புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைய நவீன யுகத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக சின்ன பிரச்சனைக்கு கூட கொலை தீர்வாகி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வண்டலூரில் பல்கலைக்கழகத்தில் நடந்த கொலை சம்பவத்தை பற்றியும், பட்டுக்கோட்டையில் முன்னாள் பாஜக பெண் நிர்வாகியின் தலையை வெட்டின பகீர் சம்பவத்தோட இந்த நவீன யுகத்தில் கூட புதையல் கட்டுக்கதைகளை நம்பி பொதுமக்களை ஏமாற்றி பல லட்சங்களை மோசடி செய்த சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பல்கலைக்கழக வளாகத்தில் ஓட்டுநரை வெட்டிக் கொன்ற பயங்கரம்.
சமீப காலங்களாக குற்றங்கள் தன் மறைவிடத்தை எல்லாம் கடந்து பட்டப்பகலே தலைவிரிச்சாடிட்டு இருக்கு. இப்போ அதையும் தாண்டி பள்ளி கல்லூரிகளில் தன்னுடைய கோரமுகத்தை காட்டி ஒரு அவல நிலையை இன்னும் உறுதி செய்யும் விதமாக வண்டலூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தின் உள்ளேயே அங்கே ஓட்டுநராக பணிபுரிந்து வந்த மணிகண்டன் அப்படிங்கிற ஒரு நபரை மர்ம கும்பல் ஒன்று அரிவாளால் வெட்டி கொலை செய்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சென்னை வண்டலூரில் உள்ள பிரபல தனியார் பல்கலைக்கழகத்தில் கல்லூரி முதல்வருக்கும் அவசர காலத்தில் வாகன ஓட்டுநராக பணியாற்றி வந்த வண்டலூரை அடுத்த கீரப்பாக்கத்தை சேர்ந்த மணிகண்டன். இவர் கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று வழக்கம் போல காலை ஏழு மணியளவில் பணிக்கு சென்று பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ள ஓட்டுநர்கள் அலுவலகத்தில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது கையில் அரிவாளுடன் கல்லூரி வளாகத்தில் புகுந்த இரண்டு பேர் அங்கு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ஓட்டுநர் மணிகண்டனை சரமாரியாக வெட்டிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் அங்கிருந்து தப்பி சென்றனர். இந்த தாக்குதலில் தலை மற்றும் முகத்தில் பலத்த காயமடைந்த மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். இதனால் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் உடனடியாக இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் அங்கு வந்த கிளம்பாக்கம் போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் கல்லூரி வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சி பதிவுகளை கைப்பற்றிய போலீசார் கொலையாளிகள் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையில் கொலையான மணிகண்டனின் தாயும் சகோதரியும் மகனின் கொலைக்கு உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை மணிகண்டன் உடலுடன் கல்லூரி வளாகத்தை முற்றுகையிடப் போவதாக கதறினர்.
நாலு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தான். வண்டி ஓட்டிட்டு நாலு மணிக்கு வந்தான் பேங்க்குக்கு போயிட்டு.
வந்துட்டு உடனே ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் எடுக்கணும், ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உடனே குளிச்சுட்டு சாப்பிட கூட இல்லை, உடனே அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் தான் ஓட்டிகிட்டு இருந்தான் உள்ள. அதுக்கப்புறம் இன்னும் இப்போ வரலும் காலேஜ்லேருந்து ஒரு ஃபோனு கூட அவன் செத்துட்டான் என்ன ஆனான்னு எதுவுமே சொல்லவே இல்லை. காலேஜ்லேருந்து யாரோ சொல்லி தான் நாங்கள் வந்தோம் ஹாஸ்பிட்டலுக்கே. மொதல் தாகூர் போயிட்டு அங்கே வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம் ஒரு மணி நேரம் கழிச்சு. அவன் முன்னாடியே செக்யூரிட்டி பவுன்சராக இருந்தான். அதுக்கப்புறம் அதுலேயே வேலை கேட்டு நாலு வருஷமாக வண்டி ஓட்டுறான். மொத்தம் அஞ்சு ஆறு வருஷம் உள்ளே தான் இருக்கான். இது வரலும் பிரச்சனைனே வந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருப்பாரா காலேஜ்ல பிரச்சனை இருக்கு?
ஆஹா, எதாக இருந்தாலும் எனக்கு தான் சொல்லுவான். அப்படி எதுவுமே இல்லை. நான் கேட்டு கேட்டுட்டேன், என்ன என் கூடயே தான் இருப்பான், என்னை விட்டு போகவே மாட்டான் எங்கேயுமே. ம்
எவ்வளவு நாளாமா நைட் டியூட்டி பாக்குறாரு?
இப்போ வீடு கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து.
பேர் மணிகண்டன், வயசு இருபத்தேழு வயசு. நேற்று நைட்டு ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்ட போயிருக்காரு. அதோட வீட்டுக்கு வரல. எங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னு யாரும் சொல்லலை. மூணாவது மாதம் யாரோ தே அடுத்தவங்க சொல்லி தான் எங்களுக்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம், தாகூர் போனோம், தாகூரில் இல்லை. அதுக்கப்புறமா சொன்னாங்க இங்கே ஜிஹெச்சில் குரோம்பேட் ஜிஹெச் சேர்த்து வச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்கன்னாங்க. சரி ஏதோ சின்ன காயம் தான் ஓடாதான், பார்த்தா உயிரே இல்லை, உள்ளே சாவடிச்சுக்கிறாங்க ஏழு மணிக்கெல்லாம் காலையில். அது இன்னும் காலேஜ்லேருந்து எந்த ரீசனும் எங்களுக்கு எங்களுக்கு சொல்லலை, எந்த செக்யூரிட்டியும் சொல்லலை, எந்த சூப்பர்வைசரு யாருமே இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல. போலீஸார் காலையில் வந்து எடுத்தாங்க, என்ன ஆச்சு என்ன கேட்டாங்க, சொன்னோம். அவங்க போனாங்க, அது வரைக்கும் இன்னும் வரல, ரிசல்ட் எங்களுக்கு வரல. அவங்கள பிடிச்சாங்களா, யார் வெட்டினாங்க, என்ன உள்ளே போய் எப்படி வெட்டினாங்கன்னு தெரியாது. அது எங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும். கத்தியோட காலேஜ் உள்ளே போய் வெட்டிக்கிறாங்க, காலேஜ் உள்ளே போய் வெட்டிக்கிறாங்க. அது எங்களுக்கு என்னென்னு தெளிவு வேணும். இல்லைன்னா பாடி நாங்கள் எடுக்க மாட்டோம், எடுத்து போய் நாங்கள் கேட்டில் அங்கேயே வச்சுருவோம்.
இந்நிலையில் சிசிடிவி காட்சிகளில் பதிவாகியிருந்த காட்சிகளின் அடிப்படையில் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அதே பகுதியைச் சேர்ந்த குட்டி என்கிற வீரபத்திரன் மற்றும் முத்து ஆகிய இரண்டு பேர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அதே சுற்று வட்டாரத்தில் பதுங்கியிருந்த கொலையாளிகளான வீரபத்திரன் மற்றும் முத்துவை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
ஆயிரம் ஆயிரம் மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு உள்ளேயே நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவத்தால் மாணவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த கொடூரமான கொலைக்கு காரணம் என்ன, கொலையாளி வீரபத்திரனுக்கும் மணிகண்டனுக்கும் என்னதான் தொடர்பு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கொலை செய்யப்பட்ட மணிகண்டனும் கொலையாளி வீரபத்திரனும் அதே கல்லூரியில் ஓட்டுநர்களாக வேலை பார்த்து வந்திருந்தனர். இதனால் நல்ல நண்பர்களான இருவருக்கும் இடையில் காதல் விவகாரம் உயிரை பறிக்க காரணமாகி இருக்கிறது. ஆம், வீரபத்திரன் பெண் ஒருவரை காதலித்து வந்துள்ளார். அதே பெண்ணை மணிகண்டனும் ஒருதலையாக காதலித்தார் என்றும், அதோடு காதலிக்கும்படி அந்த பெண்ணிடம் தொடர்ந்து வற்புறுத்தியதாக கூறிய வீரபத்திரன் இதனை அறிந்து பலமுறை மணிகண்டனை கண்டித்ததாகவும், ஆனாலும் தொடர்ந்து மணிகண்டன் அந்த பெண்ணிடம் தொந்தரவு செய்து வந்ததால் தனது நண்பன் முத்துவுடன் சேர்ந்து கல்லூரி வளாகத்திலேயே மணிகண்டனை சரமாரியாக வெட்டி கொலை செய்ததாக கூறினார்.
இதையடுத்து அவர்களின் மீது கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த சம்பவத்தில் வேறு ஏதாவது காரணங்கள் உள்ளதா என்று விசாரித்து வரும் நிலையில் கல்லூரி வளாகத்தில் பட்ட பகலில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. koppiyam உண்மையும் பின்னணியும்.